வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பின் அதிமுகவா திமுகவா வெளியான திடீர் தகவல் கருத்து கணிப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் பல இடங்களில் பல தொகுதிகளில் 40க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் சூறாவளியான பிரச்சாரத்தை முடித்து தற்போது தேர்தல் முடிவுக்காக காத்திருக்கிறார்கள் என்று தான் வந்து பார்த்திங்கன்னா தகவல் ஒரு பக்கம் சொல்லி கொண்டிருக்க, இந்த ஒரு சூழலில் என்ன நடக்க போகிறது அப்படின்ற எதிர்பார்ப்பில் அனைவரும் இருக்கிறார்கள். ஏனென்றால் கிட்டத்தட்ட 20 நாள்கள் வந்து தீவிரமாக பிரச்சாரம் அப்படி இப்படி செய்து ஜூன் மாதத்துக்குள் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் 20 நாள்லேயே பிரச்சாரம்லாம் முடித்து 19ஆம் தேதியே வந்து பார்த்திங்கன்னா வாக்குப்பதிவு அப்படின்னு சொல்லி மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய நிலைமையில் தமிழகமே பரபரப்பு பஞ்சமில்லாமல் போய் கொண்டிருந்தது. இந்த ஒரு சூழலில் பாஜக பிரச்சாரம், திமுக பிரச்சாரம், அதிமுக பிரச்சாரம், நாம் தமிழர் கட்சி பிரச்சாரம் என்று பல நான்கு முனைப்பிலும் நான்கு முனை போட்டியாக நிலவி கொண்டிருந்த சூழலில் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக இருக்கக்கூடியது நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி, பாஜக பெரும் அளவிலான கட்சிகளை கூட்டணி அமைத்து வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற நோக்கத்தில் இருக்காங்க. திமுக காங்கிரசுடனும் INDI கூட்டணியில் இருக்காங்க. அதிமுக தேமுதிகவுடன் கூட்டணி பெற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து அப்படியே போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு சூழலில் அதிமுக ஒரு 10 தொகுதியை கைப்பற்றும் அப்படின்னு வந்து ஒரு கணிப்புகள் சொல்லுகின்ற சூழலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 5 இல்லைன்னா 20 அப்படின்ற ஒரு கணக்குக்கு போயிட்டாங்க. பட் நம்மளுடைய பாரதிய ஜனதாவுக்கு போன தகவல் என்னன்னா பாஜகவுக்கு அந்த அளவுக்கு ஆதரவு இல்லை, ஆதரவு பெருகலை அப்படின்ற தகவல் தான் வந்து அவங்களுக்குள்ள வந்து போயிருப்பதாகவும் தகவல்கள் ஒரு பக்கம் வந்து வெளியாகி கொண்டிருக்குது. ஸோ இந்த ஒரு சூழலில் இது மாதிரி வந்து தகவல்கள் ஒரு பக்கம் கணிப்புகள் கருத்து கணிப்புகள் வெளியாகின்ற சூழலில் பாரதிய ஜனதாவுக்கு இது ஒரு பெரும் பின்னடைவு தமிழகத்தில் ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா நம்மளுடைய பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் வந்து பெரும்பாலான வந்து பார்த்திங்கன்னா இடங்கள்ல இப்போ தான் வளர்ந்து கொண்டிருக்கிறது. கட்சியின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெயரோ கொடியோ சின்னமோ அப்படின்றது தாமரை என்றாலே இப்போதான் நிறைய பேருக்கு வந்து தெரிய வருது. ஸோ இந்த ஒரு சூழலில் அவங்களை வந்து வளர்ந்து வர்றதுனால அந்த அளவிற்கு ஆதரவு என்பது பெருகாது. கூட்டணி கட்சிகள் மூலமாக வந்து வெற்றி பெறலாம் தவிர தனித்துவமாக பாஜகவுக்கு தனித்துவமான வாக்குகள் என்பது வருவதற்கு வாய்ப்பு மிகவும் குறைவு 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 அப்படின்றத வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த ஒரு சூழலில் என்ன நடக்கிறது என்று நடந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து பார்த்தீங்கன்னா முந்துமா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற போட்டி தான் போயிருக்கு. திமுக அதிமுக அப்படின்ற ஒரு முனைப்பு எதிர்பார்ப்பு தான் வந்து போயிட்டு இருக்கு. இந்த ஒரு சூழலில் தனித்துவமாக நிற்கக்கூடிய NTK உள்ளே வந்துருமோ அப்படின்ற அச்சத்தில் நிறைய விதமான அரசியல் கட்சிகள் இருப்பதாகவும் தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பது. அரசியல் கட்சிகள் ஒரு பக்கம் எதிர்பார்ப்பில் இருந்தாலும் பொதுமக்களும் மிகுந்த எதிர்பார்ப்பில் இருக்கிறார்கள். யார் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொகுதியில் MP ஆக போகிறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாக இருக்கிறதுனால ஸோ அனைத்தையும் நம்ம வந்து பொறுத்திருந்தான் பார்க்கப்பட வேண்டும் என்ன நடக்கிறது என்பதனை.
மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. நம்மளுடைய சேனல் பக்கத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நாம் அடுத்தடுத்து சந்தித்துக் கொண்டே இருக்கலாம்.